மேட்டுப்பாளையம் சந்தையில் நீலகிரி மலைப்பூண்டு வரத்து அதிகரிப்பால் விலை வெகுவாக வீழ்ச்சியடைந்துள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள சந்தை நீலகிரி மாவட்டம் மற்றும் கர்நாடக மாநில விவசாய பொருட்களின் விற்பனை நடுவமாக திகழ்கிறது. இந்த சந்தையில் ஐந்துக்கும் மேற்பட்ட வெள்ளைப்பூண்டு மண்டிகள் உள்ளன. இங்கு கடந்த ஆண்டு ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டு நானூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்பனையானது. இதனால் மகிழ்ச்சியடைந்த விவசாயிகள் தங்கள் நிலங்களில் வெள்ளைப்பூண்டு பயிரை அதிக அளவில் பயிரிட்டனர். இந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் இருந்து மட்டுமின்றி வடமாநிலங்களில் இருந்தும் மேட்டுப்பாளையம் சந்தைக்கு பூண்டு வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த வாரம் பதினெட்டாயிரம் மூட்டை வெள்ளைப்பூண்டு விற்பனைக்கு வந்திருந்த நிலையில் நேற்று முப்பத்தைந்தாயிரம் மூட்டை விற்பனைக்கு வந்தது. இதனால் அதன் விலை வெகுவாக வீழ்ச்சியடைந்தது. ஏலத்தில் ஒரு கிலோ பூண்டு நாற்பது ரூபாயில் இருந்து நூறு ரூபாய் வரை மட்டுமே விலை போனது. இதனால் விவசாயிகள் பெரும் இழப்பை சந்தித்துள்ளனர்.